நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் அந்த செயல்பாட்டினுடைய நல்லது கெட்டது யோசித்து தான் செய்யணும். நம்ம தவறான செய்யத்தகாத செயல்பாடை நம்ம செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் அதிகமான ஒரு கஷ்டத்தை அது கொடுக்கும். அதே சமயத்தில் செய்ய வேண்டிய நேரத்தில் சில செயல்பாட்டை நாம் தவிர்த்து விட்டால் அதுவும் நம்முடைய வாழ்க்கைக்கு சங்கடத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் நம்முடைய செயல்பாடு என்ன என்பதை அறிந்து நாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி திருவள்ளுவர் அழகாக தன்னுடைய திருக்குறளில் தெரிந்து செயல்வகை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தில் சொல்கிறார். செய்யத்தக்க அல்ல செயக்கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். ஒருவன் செய்யத்தகாத செயல்களை செஞ்சானா அவன் கெடுவான். செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விட்டாலும் அவன் கெடுவான். அதனால் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டினுடைய நல்லது கெட்டதை ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர்.